அஜித்குமார் நடிப்புல கடந்த பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆன படம் Vidaamuyarchi. மகிழ் திருமேனி இயக்கத்துல உருவான இந்த படத்தை லைகா தயாரிச்சிருந்தாங்க. அனிருத் இசையமைச்சிருந்தார். படம் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில ரிலீஸ் ஆகியிருந்தது. ஆனா வசூல் ரீதியா படம் படுதோல்வி படமா மாறியிருந்தது. இதனால ரசிகர்கள் அப்செட் ஆனாங்க. இப்படி இருக்கும்போது கடந்த 21ஆம் தேதி ரிலீஸ் ஆன Dragon படம் Vidaamuyarchi படத்தை விட அதிக வசூலை குவிச்சிருக்கிறதா திரைத்துறையில தகவல் உலா வந்துகிட்டு இருக்கு. அதாவது அஜித்தோடைய 62வது படம் தான் Vidaamuyarchi. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் படப்பிடிப்பு நடத்தி உருவாக்கப்பட்ட படம் Vidaamuyarchi. லைகா நிறுவனம் முதன் முதலா அஜித்தோட இணைஞ்சு உருவாக்கின படம் தான் இது. அது மட்டும் இல்லாம மங்காத்தாவுக்கு பிறகு அஜித், த்ரிஷா, அர்ஜுன் இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்ச படம் அப்படிங்கறதுனால பெரிய எதிர்பார்ப்போட இந்த படம் வெளியானது. ஆனா இந்த படத்தினுடைய வருகையால குட் பேட் அக்லி படத்தினுடைய ரிலீஸ் தேதியில மாற்றங்களும் நடந்தது. Vidaamuyarchi பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு தெரிவிக்கப்பட்டு அதுக்கு பிறகு பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆகியிருந்தது. Vidaamuyarchi படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே பெரும் நஷ்டத்துல ரிலீஸ் ஆகியிருந்தது. அதாவது படம் ரிலீஸ்க்கு முன்னாடி லைக்காவுக்கு இருந்த நஷ்ட தொகை ரூபாய் 124 கோடிகள்னு சொல்லப்படுது. ரிலீஸ்க்கு பிறகு வந்த ஷேர் 14 கோடி வந்ததாகவும் சொல்லப்படுது. இதனால நஷ்ட தொகை ரூபாய் 110 கோடி ஆகியிருந்தது. அது மட்டும் இல்லாம Vidaamuyarchi படத்தினுடைய கதை பாரமவுண்ட் நிறுவனத்தினுடைய தயாரிப்புல வெளியான பிரேக் டவுன்ற படத்தினுடைய கதை. இதனால பாரமவுண்ட் நிறுவனத்துக்கிட்ட கொடுக்கப்பட்ட பணம் ரூபாய் 17.5 கோடிகள். இதனால மொத்த நஷ்ட தொகை ரூபாய் 127.5 கோடின்னு சொல்லப்படுது. ஆனா படத்தினுடைய மொத்த வசூலே உலகம் முழுக்க 137.5 கோடி ரூபாய் தான் வசூல் செஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. இப்படியான நிலையில Dragon படத்தினுடைய வசூல் Vidaamuyarchi படத்தினுடைய வசூலை விட அதிகமா வசூல் செஞ்சிருச்சுன்னு ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதாவது கடந்த பிப்ரவரி 21ஆம் தேதி ரிலீஸ் ஆன Dragon படம் ரசிகர்கள் மத்தியில பெரும் வெற்றி படமா மாறியிருந்தது. காரணம் படத்தினுடைய கதை, திரைக்கதை, நடிப்பு, இசை, இயக்கம்னு எல்லாமே ரசிகர்கள் மத்தியில பாராட்டுகளை பெற்றிருந்தது. Dragon படம் இதுவரைக்கும், அதாவது இந்த 3 வாரத்துல மட்டும் 140 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. சிறப்பாகவும் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. மேலும் வசூல் இன்னும் அதிகமா வரும் அப்படிங்கறதுனால வசூலோடைய எண்ணிக்கை இன்னும் அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அஜித்தினுடைய ரசிகர்கள் அமைதியா இருக்காங்களாம். இன்னும் சொல்ல போனா அவங்க சைலண்ட் மோடுக்கே போயிட்டாங்கன்னு சொல்லப்படுது. தற்போது அஜித் ரசிகர்கள் நம்பிக்கையா இருக்கக்கூடிய படம்னா அது குட் பேட் அக்லி படம் தான். இந்த படம் வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்தினுடைய வசூல் 500 கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.